அனுமன் நீண்டவனை அறங்காக்கப் படைத்தான், தூய நிழல் அவனை தொண்டு செய்யப் படைத்தான், காதல் பூண்டவனை துணை போகப் படைத்தான், காமம் பொங்கரசை அழியவன படைத்தான். இந்த நீண்ட நெடும் பயணத்தின் இடையே என்ன நினைத்தென்னை படைத்தானோ தெரியவில்லை. பூண்டதொரு கடற் ஆற்றும் ஆற்றலாலே புகழ்பெறவே பாட்டாலே படைத்து விட்டான். வரம்பில்லா வலிமை கொண்டே துன்புறுத்தும் வாலிக்குப் பயந்திருந்தோம். அவன் வாராத வரம்பாகும் மலை ஒடுங்கி வாழ்ந்து நின்றோம். வாலி எனும் பெயருக்கே நடுங்கி நின்றோம். அறங்கொண்ட உருவமென இருவர் கண்ட அப்பொழுதே துன்பமெல்லாம் தீர்ந்து போன திறங்கண்டேன், என் புருகக் கொண்டேன் என்றன் தெய்வமென அக்கடமே தொண்டனானே. வன்பிறவி நோய் தீர்க்கும் மருந்தை, தூய வாழ்வியலில் அறம் சேர்க்கும் கொழுந்தை, பொங்கும் அன்புருகி அணைக்கின்ற திறத்தை, எந்த ஆரிடரும் காக்கின்ற காப்பை, வில்லின் வன்மையிலே நிகரில்லா வனைப்பை, பேசும் வாய்மையிலே சிறக்கின்ற சிறப்பை கண்ணால் என்று கண்டேன் அன்றே நான் ஆளப்பட்டேன், இவ்வுலகில் பிறந்த பயன் அடைந்து விட்டேன். தருமத்தின் தனிமை தீர்க்க வந்தவன் நான், தகவில்லான் சிறை வைக்க வாடி நைந்த தருமத்தின் தனிமை தீர்த்தேன். துணை இருக்கும் திசையறியாது உளம் ஒடிந்து கலங்கி நின்ற தருமத்தின் தனிமை தீர்த்தேன். இலங்கை வேந்தன் தாக்கிட்ட களத்தில் அறம் சாகாமல் நான் தருமத்தை காத்து நின்றேன். அவ்வப்போது தடுமாற்றம் தாங்கிடு கோளாக நின்றேன். மாயவலைப்பட்டந்த போர்க்களத்தில் மாண்ட நிலை எய்திவிட்டான் இலக்குவன்தான். தூயவனும் உயிரிழப்பான், சுற்றியுள்ள தொண்டரினும் உயிர் இழக்கம். அந்த போதில் மாயாமல் அறங்காத்த ஆணியானேன், மருந்து மலை கொண்டு வந்தேன். ராம காதை சாயாமல் அதை தாங்கும் சக்தியானேன், தன்னிகரில்லா தொண்டில் உயர்ந்து நின்றேன்.
இழந்த துணை தேடி அங்கே ராமன் வந்தான். என் தலைவன் தன் துணையை அண்ணன் கையில் இழந்துவிட்டே புகலிடமாய் மலையில் நின்றான். இந்த இரு சக்திகளை ஒன்றாய்க் கூட்டி பழகிடவே செய்தேன் நான். வாலி செத்தான். பெருவலியோன் வாலி இங்கே சாகாவிட்டால் மலகளிற்றோன் ராவணனோடு இணைந்திருப்பான். முள் மரத்தை இளைதாக கொல்லச் செய்தேன். பேராற்றல் உண்டு எனக்கு, துள்ளவில்லை. பெருங்கடலாம் நூல் கற்றோர் இடத்தே உள்ள பேர் அறிவு நிறைய உண்டு, தழும்பவில்லை. பிறர் வியந்தே என்னைப் போற்றிச் சொன்ன போதும் பேராற்றலால் நிலையை இழக்கவில்லை. பெரும் பணிவை மிகக் கொண்டேன். சாம்பவன்தான் பேராற்றல் என் ஆற்றல் சொன்ன பின்பே பெருங்கடலைக் கடந்தேன் நான், பணிவாய்ச் செய்தேன். கல்லுக்கே உயிரளித்தான். குகனாம் அன்பு கடலுக்கே நட்பளித்தான். தஞ்சம் என்ற சொல்லுக்கே வாழ்வளித்தான். தம்பி என்ற சுடருக்கே ஒளியளித்தான். போரில் அம்பார் கொல்லப்பட்டார்க்கெல்லாம் வீடளித்தான். குவலயத்தில் என் தொண்டை போற்றி தன்னை அள்ளிக்கொள்வாய் என்று தனையே தந்தான். ஆர் இந்த பரிசு பெற்றார் என்னை விட்டார். என்னைப் படைத்த முழு பயனை அடைந்து விட்டேன். ராமவள்ளல் தனை தந்தான். கற்பின் செல்வி இணையில்லா பருமுத்த மாலை தந்தாள். என்னை அந்த அன்னை அவள் தொழவும் செய்தாள். என்னைப் போற்றி ஆணி இந்த உலகுக்கெல்லாம் என்று சொன்ன வள்ளல் உரை கேட்டேன். தம்பி கனையெறியில் மூழ்குவதன் முன்னம் சென்று தம்பி கனையெறியில் மூழ்குவதன் முன்னம் சென்று காத்திட்டேன், வாழ்ந்திட்டேன், என்றும் வாழ்வேன்.